பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், மரபுரிமைகள், வரலாறு, பண்பாடு, கலாசாரம் சார்ந்த ஆளுமைகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற பிறைவெளி மற்றும் நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. பிறைவெளி நமது ஆளுமை பரப்பின் அனுபவங்களை மட்டுமல்லாது சமூக தளத்தில் இயங்குகின்ற பல்வேறுபட்ட கருத்தியல்களையும் நாங்கள் முன்னெடுக்க முயல்கின்றோம். பொதுவாக இலக்கியம், இஸ்லாமிய இலக்கியம், இஸ்லாமிய Tamil இலக்கியம் என்கின்ற சொல்லாடல்களுக்கு நீண்ட வரலாறு இருக்கின்றது. இலங்கை அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி, இஸ்லாமிய இலக்கியம் நீண்ட வரலாற்று தொடர்ச்சியில் பல்வேறுபட்ட அழியாத சுவடுகளை பதித்து வந்திருக்கின்றது. உலக இஸ்லாமிய Tamil இலக்கியம் என்று சொல்கின்ற போது உடனடியாக ஞாபகத்துக்கு வருகின்ற ஒன்றுதான் மாநாடுகள் பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே ரபீனுல் அவ்வல் பிறை பனிரெண்டு என்கின்ற ஒரு நாளில்தான் இலங்கையில் மருதமுனையில் இஸ்லாமிய இலக்கியம் குறித்த சிந்தனை விதை ஊண்டப்பட்டிருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாகவும் மிக அண்மையிலே எதிர்வருகின்ற மே மாதத்திலே ஒன்பதாம் பத்தாம் பதினோராம் தேதிகளிலே திருச்சியில் நடைபெற இருக்கின்ற ஒன்பதாவது உலக இஸ்லாமிய Tamil இலக்கிய மாநாடு தொடர்பிலும் நாங்கள் பேச இருக்கின்றோம். அதற்கான ஒரு ஆளுமையாக இன்றைய தினம் கலந்து கொள்கின்றார் நியாஸ் ஏ சமத் அவர்கள். தொழில் ரீதியாக ஒரு பொறியியலாளர், இலக்கிய ரீதியாக ஒரு புகழ்கொண்ட கவிஞர், எழுத்தாளர், இலக்கிய செயற்பாட்டாளர். இம்முறை தமிழகத்தில் நடைபெறுகின்ற உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டினுடைய இணைப்பாளர்களுள் ஒருவராக இருக்கின்றார். வைத்திய கலாநிதி தாசிம் மாமடோடு இணைந்து இந்த செயற்பாட்டு வடிவங்களை முன்னெடுத்து வருகின்றார். அது தொடர்பான முயற்சிகளையும் செயற்பாடுகளையும் கலந்துரையாடுவது இன்றைய பிறைவழியின் நோக்கமாக இருக்கின்றது. நியாஸ் ஏ சமத் அவர்களே, இந்த முறை இந்த பொறுப்பு உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த பணிப்பொறுப்பு தொடர்பாக உங்களது அனுபவங்களை முதலிலே சொல்லுங்கள்.
முதலில் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இஸ்லாமிய இலக்கிய கழகம் நடத்துகின்ற உலக இஸ்லாமிய Tamil இலக்கிய ஒன்பதாவது மாநாடு மாநாட்டுக்கான ஒரு இணைப்பாளராக நான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னோடு சேர்ந்து டாக்டர் தாசிம் அகமது அவர்களும் இதில் இருக்கின்றார்கள். இம்மகாநாடு எவ்வாறு உருவான என்றதை நீங்கள் சுருக்கமாக சொன்னீர்கள் என்றால் நான் கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டும்.
மருதமுனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு ஒரு மீலாத் விழாவாக, ஒரு மீலாத் ஆய்வரங்காக நட ஆரம்பிப்பட்டதுதான் இந்த இலக்கிய முயற்சி. இதன் காரணகர்த்தாவாக இருந்தவர் மருதமுனையைச் சேர்ந்த எஸ்ஏஆர்எம் செய்த ஹசன் மௌலானா அவர்கள். அவர்கள் பேராசிரியர் எம் எம் வைஸ், புலவர்மணி ஆமு ஷரஃபுத்தீன் இவர்களோடு இணைந்து இந்த முயற்சியை ஆரம்பித்தார்கள். அந்த அறுபத்தாறாம் ஆண்டைய நிகழ்வின் தொடக்கமாக வைத்து கொண்டுதான் இவ்வாறான ஒன்பதாவது மாநாடும் உலக அரங்கில் நடைபெற்று வந்திருக்கின்றது. இந்த மாநாட்டின் இணைப்பாளர்களில் ஒருவனாக நான் தெரிவி தெரிவு செய்யப்பட்டதன் முக்கிய காரணம் இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய தலைவர், தற்போது இருக்கிற தலைவர், செயலாளர் போன்றவர்களுடைய நெருங்கிய தொடர்பு எனக்கு இருக்கின்றது. அவர்களுடனான நெருங்கிய தொடர்பின் காரணமாக இலங்கையில் உள்ளவர்களுக்கு என்னாலான உதவிகளை செய்ய முடியும் என்று அவர்கள் கருதியனால் என்னை இணைப்பாளராக சேர்ந்து கொண்டார்.
உண்மையில் ஒரு பாரிய பொறுப்பை உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த பொறுப்பினை நீங்கள் சரியாக நிறைவேற்றி வருகின்றீர்கள் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இலங்கையிலிருந்து பேராளர்களை உருவாக்கிக் கொள்வது, திரட்டிக் கொள்வது என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இலங்கை எழுத்தாளர்களுடைய பெயர் பட்டியலை அல்லது அவர்களுடைய பங்களிப்பினை தொகுத்துக் கொள்வதல் என்கின்ற ஒரு பணி இருக்கின்றது. இதற்கும் அப்பால் இலங்கையில் உள்ள எழுத்தாளர்கள், ஆர்வலர்களுடைய கட்டுரைகளை ஆய்வு அரங்கிலே சேர்த்துக்கொள்வதும் மலரிலே சேர்த்துக்கொள்வதும் என்கின்ற பொறுப்புகள் இருக்கின்றன. இந்த மூன்று பங்கும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். முதலிலே நீங்கள் பேராளர்கள் கட்டாயமாக இந்த நாட்டிலே இருந்து செல்ல வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை மண்ணிலே ஊன்றப்பட்ட வேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முதலாவது இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டை உருவாக்குகின்றது. இப்போது ஒன்பதாவது மாநாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். நியாசே சமத் அவர்களே, பேராளர்கள் தொடர்பாக எத்தனை பேராளர்கள் எதிர்பார்க்கப்படுகின்றார்கள், அவர்களது பயணம், அதற்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கின்றது?
இந்த பொறுப்பை நான் ஏற்றபோது நான் இவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நினைக்கவில்லை. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத பதினாறாம் ஆண்டு, இருபத்தி இருபத்தி பதினாறாம் ஆண்டு என்று இலங்கையில் நடந்த இரண்டு மாநாடுகளிலும் செயற்பாட்டுக்குழுவில் இருந்திருக்கின்றேன். இவ்வாறான ஒரு வெளிநாட்டில் நடக்கின்ற ஒரு மா மாநாட்டுக்கு பேராளரை சேர்ப்பது, அவருடைய அந்த கைங்கரியங்களை செய்வது என்பது இவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. இருந்தாலும் கூட என்னுடைய அளவுக்கேற்ற வகையில் நான் அந்த வேலையை திறம்பட செய்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். பேராளர்கள் என்று அவர்கள் அறிவித்த போது நான் நினைக்கிறேன் ஜனவரி மாதம் அளவில் தான் அவர்கள் அறிவித்தார்கள். இந்த மூன்று மாதத்துக்குள் நாங்கள் அந்த வேலைகளை செய்து முடித்தோம். டாக்டர் தாசிம் அகமது அவர்களுக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். பேராளர்களாக நாங்கள் முழுக்க முழுக்க படைப்பாளிகளை மட்டும் என்று இல்லாமல் அவர்கள் அப்படித்தான் எதிர்பார்த்தார்கள். மாநாட்டை பங்கு பற்றுகின்ற பார்வையாளராக பங்குபவர்களையும் அவர்கள் அழைத்திருந்தார்கள். அதன்படி கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பேர் மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். அதில் முக்கியமாக சொல்ல வேண்டும், இவ்வளவு காலம் நடந்த மாநாட்டுகளை விட இந்த முறைதான் அதிகமானவர்கள் பங்கு பங்கு பற்றுகின்றார்கள். அதிலும் கிட்டத்தட்ட பதினாறு அல்லது பதினேழு பெண் படைப்பாளிகள் பங்கு பற்றுகின்றார்கள். அது மகிழ்ச்சியான விஷயம். அத்தோடு இது வந்து பேராளர்களால் பதிவாக இருக்கின்றது. பேராளர்கள் தவிர பேராளர்களிலிருந்தும் சரி அல்லது பேராளர் பங்கு பற்றாதவர்களிலும் இருந்தும் சரி அவர்கள் ஆய்வு கட்டுரைகள், மலருக்கான ஆக்கங்களை எதிர் எதிர்பார்த்தார்கள். நிறைய வந்திருக்கின்றன. அவற்றை எல்லாம் சேகரித்து அனுப்பக்கூடிய பொறுப்பும் எனக்கு தரப்பட்டது. இன்று கூட நான் காலையில் பொதுச் செயலாளர் அவர் இஸ்லாமிய இலக்கிய கழக பொதுச் செயலாளருடன் கண்டு கதைத்து பேசிய போது அநேகமான கட்டுரைகளும் ஆக்கங்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற என்ற மகிழ்ச்சியான செய்தியை சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் ஒரு விபர கொத்து ஒன்றினை உருவாக்குகின்ற எண்ணத்துடன் இலங்கை படைப்பாளிகளினுடைய தரவுகளையும் அவருடைய புகைப்படங்களையும் கேட்டிருந்தார்கள். அது வந்து நான் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேருடைய அப்படியான தரவுகள் சேர்க்கப்பட்டன. அவை யாவுமே அந்த விவர கொத்தில் இடம்பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
உண்மையில் இது மிக முக்கியமான மூன்று கட்ட முயற்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. இலங்கையில் மட்டுமல்லாமல் தமிழகத்தை சேர்ந்தவர்கள், இந்தியாவை சேர்ந்தவர்கள் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் என்று பல்வேறுபட்ட நாடுகளை சேர்ந்தவர்களுடைய ஒரு கூட்டு முயற்சியாக அந்த அந்த இலக்கிய அமர்வு நடைபெற இருக்கின்றது. யார் எவர் என்று அதற்கு பெயரிட்டிருக்கிறார் நினைக்கின்றேன். இனங்காண்பது போன்ற ஒரு தலைப்பை வைத்திருக்கின்றார்கள். இதை விட வேறு அழகான தலைப்புகளும் வைத்திருக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணப்பாடும் இருக்கின்றது. நல்லது நியாச சமத் அவர்களே, இந்த இந்த ஏற்பாட்டு குழுவினர் தமிழகத்திலே திருச்சியிலே இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்கின்ற ஒரு பாரிய குழு முயற்சியாக இது இருக்கின்றது. அவர்களை பற்றி ஒரு அறிமுகத்தையும் நீங்கள் இந்த இடத்துல சொல்ல வேண்டும்.
யா இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய தலைவராக பேராசிரியர் சேமு முகமது அலி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கடந்த காலங்களில் இந்த இலக்கிய கழகத்தின் செயலாளராக இருந்து பல மாநாடுகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய அந்த பங்களிப்பு மிக முக்கியமானது. இந்த முறை மாநாடு மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று விரும்புகின்றார். அது ஆண்டவன் உதவியால் நடைபெற வேண்டும். அதற்கு பொதுச் செயலாளராக, இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் பொதுச் செயலாளராக பேராசிரியர் மூனாயின் அகமது மரைக்கர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் என்னோடு மிகவும் நெருக்கமானவர். நான் அண்ணன் தம்பி போன்ற பழகக்கூடியவர். அவரும் திறமையாக புதுக்கல்வியினுடைய பேராசிரியர் இருந்தவர், மிகவும் துடிப்பமான துடிப்பம் உள்ளவர். அவர் இருக்கின்றார். அடுத்தது அந்த பொருளாளராக எஸ் எஸ் ஷாஜஹான் அவர்கள் இருக்கிறார்.
மிகவும் பிரசித்தி பெற்ற புத்தக வெளியீட்டாளர் அவர். அவர்கள் மூன்று பேருமே திறமையாக இந்த மாநாட்டை சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கின்றார்.
அகமது மரைக்கார் அவர்கள் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையிலே இஸ்லாமிய இலக்கிய மாநாடு நடைபெறுகின்ற போது அவர் அதிலே புலவராற்றுப்படை என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்.
ஞாபகம் இருக்கிறது உங்களுக்கு?
இலங்கை எழுத்தாளர்களுடைய பெயர்களை கவிதை நடையிலே சொல்கின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அருமையான ஒரு நண்பர். உண்மையில் இவர்களது இந்த முயற்சியின் ஊடாக இஸ்லாமிய இலக்கிய மாநாடு உலகளவிலான Tamil மொழியில் தோன்றிய இலக்கியம் பற்றி பேசப்படுகின்றது. இதனுடைய தொனிப்பொருள் ஒன்று இருக்கும் அல்லவா, ஒரு தலைப்பு ஒன்று இருக்கும், ஒரு தொனிப்பொருள் ஒன்று இருக்கும். அந்த தொனிப்பொருள் அது சார்ந்ததாக காத்திரமான ஆய்வு கட்டுரைகளுடைய வருகை தொடர்பாகவும் அது எந்த அளவுக்கு அந்த உள்ளடக்கம் ஒரு ஆய்வு கோவில் வர இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் என்ன நினைக்கின்றீர்கள்?
யா இந்த மகாநாட்டினுடைய ஒரு தொனிப்பொருளாக இணைப்பே இலக்கியம் என்று இந்த மாநாட்டின் சிறப்பு முழக்கமாகும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது ஒரு என்று சொன்னால் இப்போது இன இன ஒற்றுமை, மத நல்லிணக்கம் என்பதெல்லாம் குறைவாக வந்து கொண்டிருக்கிறது. அதனை குறிப்பாக செல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் அந்த இது கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது, மத நல்லிணக்கம் சிறப்பாக இருக்கிறது. அதை வைத்துத்தான் என்னமோ இணைப்பை இலக்கிய இலக்கியத்தினூடாக இணைப்பாக வைப்போம் என்று அவர்கள் செய்திருக்கிறார்கள். நான் அவர்கள் சொன்ன இணைப்பே இலக்கியம் என்ற தலைப்பின் கீழ் அவருடைய வெளியீடை சொல்கிறேன். இணைப்பே இலக்கியம் என்பதே மாநாட்டின் சிறப்பு முழக்கமாகும். பழையன பாராட்டப்படவும் புதியன ஊக்குவிக்கப்படவும் மனித உறவுகள் மதிக்கப்படவும் ஒற்றுமை கயிறு வலிமைப்படவும் இஸ்லாமிய இலக்கிய பொன்விழா உலக இஸ்லாமிய Tamil இலக்கிய ஒன்பதாம் மாநாடு நடைபெறுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
உண்மையில் இன்று சமூகங்களுக்கு இடையிலான இணைவு, மனிதர்களுக்கு இடையிலான இணைவு, நாடுகளுக்கு இடையிலான இணைவு, இனங்களுக்கிடையில், மதங்களுக்கிடையில், வேதங்களுக்கிடையில் வருகின்ற அந்த ஒற்றுமை என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. இலக்கியம் இத்தகைய இணைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாதனமாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்லாமிய இலக்கியம் தமிழகத்திலும் சரி, இலங்கையிலும் சரி, மலேசியா போன்ற நாடுகளிலும் சரி காலகாலமாக பல்வேறுபட்ட கருத்தியர்களை முன்னிறுத்தி தோன்றி வந்திருக்கின்றது. இந்த இடத்திலே இஸ்லாமிய இலக்கியம் பற்றி கதைக்கின்ற போது முஸ்லீம் இலக்கியம் என்கின்ற ஒரு சொல்லாடலையும் கையாள்கின்ற ஒரு போக்கு கடந்த காலங்களிலும் இலங்கையிலும் காணப்பட்டிருக்கின்றது. இந்த இஸ்லாமிய இலக்கிய வடிவங்களை அறிமுகப்படுத்துகின்ற வருகின்ற போது நாங்கள் மிக முக்கியமான ஒருவரை நீங்கள் குறிப்பிட்டது போல நாங்கள் பேச வேண்டும். பேராசிரியர் அல்லாமா எம் எம் ஒய்ஸ் அவர்கள். அவர்கள் தான் இஸ்லாமிய இலக்கியம் என்கின்ற அந்த கருத்தியலுக்கான தேடலை மேற்கொண்டு மிக முக்கியமான ஒரு ஆளுமை. அவர் தொடர்பாக இந்த அரங்குகளிலே ஏதாவது அவரது பேரிலே அல்லது அவரை ஞாபகப்படுத்துகின்ற வகையான ஏதாவது அரங்குகள் இருக்கின்றனவா?
ஆய் ஆய்வரங்குகளுக்கு அவ்வாறான பெயர்கள் வைக்கப்படுவது வழக்கம். நானும் டாக்டர் தாசிம் அவர்களும் இணைந்து அந்த ஒரு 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 என்ன சொல்வது ப்ரொபோசலை கொடுத்திருக்கிறோம். இந்த பேராசிரியர் எம் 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 உவைஸ், நம்ம நாட்டைச் சேர்ந்த பிரபலமானவர்களை வைத்துக்கொண்டு எம் எம் உவைஸ் அவர்கள், ஹசன் மௌலானா அவர்கள், அவர் ஆரம்பித்தவர், புலவர்மணி ஆமு ஷரஃபுத்தீன், மருதூர் கொத்தன், இவ்வாறான பிரபலமானவர்களை வைத்து அரங்குகளை செய்யுங்கள் என்ற ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். அதனை அவர்கள் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக அவ்வாறான அரங்குகள் இடம்பெறும்.
நிச்சயமாக நடைபெற வேண்டும். ஏனென்றால் எம் எம் ஒய்ஸ் அவர்களுடைய இஸ்லாமிய இலக்கியம் தொடர்பான பங்களிப்பும் அவரது வரலாற்றூடாக பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்களை அவர் தேடி இஸ்லாமிய இலக்கிய வடிவங்களை அறிமுகப்படுத்திய ஒரு மகானாகவும் இருக்கின்றார். கடந்த காலங்களிலும் இத்தகைய மாநாடுகளின் போது அவர் கௌரவிக்கப்பட்டும் இருக்கின்றார். அவரை போல இலங்கையில் இருக்கின்ற பல்வேறுபட்ட ஆளுமைகள் இருக்கின்றார்கள், இருந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை பற்றி ஞாபகப்படுத்தலும் இது மிக முக்கியமானதாக இருக்கும். இன்னுமொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த மூன்று நாட்கள் நடைபெறுகின்ற மாநாட்டிலே இலங்கையிலிருந்து செல்பவர்களுக்கு பேராளர்களாக செல்பவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு அந்த நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றுவதற்கு பேச்சாளர்களாக பங்கு பெற்றுவதற்கு, அல்லது ஒரு விசேட கவியரங்கு நடைபெறும், அந்த கவியரங்கிலே கவிதை வாசிப்பாளர்களாக பங்கு பெற்றுவதற்கு, அல்லது உரையாளர்களாக பங்கு பெற்றுவதற்கு யாராவது சிபாரிசு செய்யப்பட்டிருக்கிறார்களா? அந்த முறைமை எவ்வாறு இருக்கின்றது?
உண்மையாகவே இந்த அரங்குகள் ஆய்வரங்கம் என்று இருக்கின்றன, மகளிர் அரங்கம் என்று இருக்கின்றது, கவி அரங்கம் என்று இருக்கின்றது. அந்த ஆய்வரங்களை சேர்த்து பல பல பகுதி பகுதியான அரங்குகள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றுக்குமே நம்முடையவர்கள் பங்கு பற்றுகின்ற ஒரு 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 சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆய்வரங்கில் வந்து ஆய்வு கட்டுரைகளை வழங்கியவர்கள் நிச்சயமாக அவர்கள் அந்த பங்களிப்பை செய்வார்கள். அடுத்தது அந்த அரங்குகளுக்கு ஆய்வரங்குகளிலே முன்னிலைப்படுத்தி நம்மவர்களை வைக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு கருத்தை சொன்னார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி இருக்கிறோம், அதை அனுப்ப இருக்கின்றோம். அடுத்தது மகளிர் அரங்கு. மகளிர் அரங்கில் வந்து கடந்த காலங்களிலும் மகளிர் அரங்கை நம்மவர்கள் சிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே இம்முறையும் அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம். அடுத்தது கவியரங்கு. கவியரங்கில் வெளிநாட்டவர் கவியரங்கை நடத்துகின்றார் பேராசிரியர் காதர் மொஹிதி திமு அப்துல் காதர் அவர்கள். அவர் கவி அருவி என்று சொல்வார்கள், அவர் கட்ட பெயர். அவர் நடத்த இருக்கின்றார்கள். வெளிநாட்டு கவிஞர்கள் வகையில் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கவிஞர்கள் உள்வாங்கப்படும் என்று சொன்னார்கள். நான் எனது கோரிக்கையை வைத்தேன், எங்களுக்கு இம்முறை இரண்டு பேரை தாருங்கள், என்னோட என்னோட பங்களிப்பு கூட இருப்பதனால். அதுவும் விசேஷமாக முன்னர் மாநாடுகளில் பங்கு பற்றாதவர்கள், கவி வாசிக்காதவர்களை அறிமுகப்படுத்த இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு ஆண் கவிஞரும் ஒரு பெண் கவிஞரையும் செய்யலாம் என்ற ஒரு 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 கோரிக்கையை வைத்தோம். அது அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கின்றது, சிபாரிசு செய்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவருக்கான பேர்களை இது பண்ணுவோம். அடுத்தது வழமையாகவே இரண்டு படைப்பாளி மூத்த படைப்பாளிகளுக்கு விருது வழங்குவது, அதனையும் இம்முறை செய்யலாம் என்று இருக்கின்றோம், சிபாரிசு செய்ய இருக்கின்றோம்.
உண்மையில் இலக்கியவாதிகளுக்கு, கவிஞர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அங்கீகாரமாக, ஒரு சந்தர்ப்பமாக இதை பார்க்க முடியும். புதிய புதியவர்களை அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பும் இதனூடாக நிகழ்கிறது. ஏற்கனவே பங்களிப்பு செய்த ஆளுமை நிறைந்தவர்களை, சிரேஷ்டமானவர்களை அவர்களுக்கு கௌரவம் அளிப்பதன் மூலமாக அவர்களுக்கு ஆத்ம திருப்தியை மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை அவர்களுக்கு வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இத்தகைய செயற்பாடுகளூடாக இருக்கின்றது. உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாடு ஒன்பதாவது மாநாடு வரைக்கும் வளர்ச்சி அடைந்த ஒரு நீண்ட வரலாற்று போக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிவோம். குறிப்பாக இந்த இஸ்லாமிய இலக்கிய இலக்கியங்கள் தொடர்பாக இந்த நூற்றாண்டிலே இல்லை சமகாலத்திலே தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் எத்தகைய விழிப்புணர்வு காணப்படுகிறது, குறிப்பாக புதிய சந்ததியினரிலே புதியவர்களிடம் எத்தகைய விழிப்புணர்வு காணப்படுவது என்பதாக உங்களது பார்வையில் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
புதியவர்கள் என்று வரும்போது இப்போது நிறைய படைப்பாளிகள் இருக்கிறார்கள். எல்லோரும் நவீனத்துவம் பின்னவீனத்துவம் என்ற வகையில் தான் சென்று கொண்டிருக்கின்றார்களே ஒழிய ஒரு சிலர் இந்த இஸ்லாமிய இலக்கிய பரண பழைய விடயங்களை நாம் ஆராய வேண்டும் என்ற முனைப்பில் சில பல்கலைக்கழக மாணவர்கள் கூட அவரான ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான மாநாடுகள் அதற்கு நிறைய ஊக்குவிக்கும் என்று நினைக்கிறேன். நான் இதை சொல்ல வேண்டும் கட்டாயம், இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் பதினைந்து அல்லது இருபது பேர் மாநாட்டில் இந்தியாவில் கலந்து கொண்ட போது அங்குருவான இயக்கம் அது. அதன் தலைவராக காப்பியக்கோ ஜின்னா ஷெரீஃபின் அவர்களும் செயலாளராக அஷ்ரப் ஷியாப்தீன் அவர்களும் இருந்து இப்போதும் இருக்கின்றார்கள். அதன் ஊடாக நாங்கள் இரண்டு மாநாடுகளை செய்தோம். அதுவும் இதா இந்த ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் செய்தோம். ஆனால் அதுவும் இப்போது தூர்ந்து போன மாதிரி இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான முயற்சிகளின் மூலம் அதனை ஊக்குவிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இப்புள்ள மூத்த படைப்பாளிகள் உங்களை போன்றவர்கள் இவற்றுக்கான வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதை என்னுடைய கருத்து.
உண்மையில் ஏனென்றால் புதிய சந்ததியினர் அல்லது நவீனமாக எழுதுகின்றவர்கள், பின்னவீனமாக எழுதுகின்றவர்கள், இந்த பின்னவீன படைப்புகள் நவீன படைப்புகளும் இஸ்லாமிய இலக்கியம் அல்லது முஸ்லீம் இலக்கியத்தினுடைய பகுதிகளாக இருக்கின்றன. அவற்றையும் உள்வாங்கி அங்கீகரிக்கின்ற வகையிலே இந்த இஸ்லாமிய இலக்கிய போக்குகள் அமைய வேண்டும் என்ற தேவையும் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் ஞாபகம் வருகிறது. நீங்கள் சொன்னது போல இரண்டு தடவைகள் இலங்கையிலே இஸ்லாமிய இலக்கிய மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐம்பதாவது பொன் வருடத்தினுடைய இலக்கிய விழா ஒன்று மருதமுனையிலே நடைபெற்றது. உங்களுக்கு அது தெரியும். மிக சிறப்பாக நடைபெற்ற ஒரு மாநாடு. அதிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். சில தீர்மானங்களை அவர்கள் அந்த மாநாட்டில் கொண்டு வந்தார்கள். அதில் ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. இனிவரும் காலங்களிலே இந்த இஸ்லாமிய இலக்கிய மாநாடு நடைபெறுகின்ற போது அரசு அங்கீகாரத்தோடு, குறிப்பாக முஸ்லீம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களங்களோடு இணைந்ததாக நடைபெற வேண்டும் என்ற ஒரு சிபாரிசை கொண்டு வந்தார்கள். இன்னொன்று கொண்டு வந்தார்கள், இலங்கையினுடைய Tamil பாடநூல்களிலே இஸ்லாமிய இலக்கியத்தை உள்நுழைப்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றெல்லாம் கொண்டு வந்தார்கள். இந்த உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டில் இலங்கை சார்பாக இத்தகைய ஏதாவது முன்வைப்புகள் அல்லது சிபாரிசுகள் யோசிக்கப்பட்டிருக்கிறதா? அப்படி இருக்கிறதா ஏதாவது?
ஒரு சிந்தனையை தூண்டி இருக்கின்றீர்கள். இதுவரையும் அப்படியான ஒன்று ஒரு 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 தூண்டுதல் இல்லை. நிச்சயமாக நாம் கலந்து ஆலோசிப்போம். ஆலோசித்து என்ன வகையான ஒரு ஒரு முன்வைப்பை செய்யலாம் என்பது உண்மையாகவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
நல்லது நியாஸ் சமத் அவர்கள், நீங்கள் ஒரு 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 தொழில் ரீதியாக பொறியியலாளராக, ஒரு இன்ஜினியராக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர். உங்களுடைய தொழில் சிரமங்களுக்கு மத்தியிலே இதை ஒரு சமூக இலக்கிய பொறுப்பாக எடுத்து நீங்கள் செய்து வருகின்றீர்கள். இது ஒரு புதிய அனுபவத்தை உங்களுக்கு தருவது மட்டுமல்ல, இந்த சமூகங்களை ஒன்றிணைப்பதற்கு, இலக்கியவாதிகளை ஒன்றிணைப்பதற்கு ஒரு காரணகர்த்தாவாகவும் நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களது அந்த செயற்பாடுகளை நாங்கள் அவதானிக்கின்ற போது இதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதோடு தொடர்பட்டதாக உங்களது இலக்கிய பங்களிப்பையும் நீங்கள் இதில் சொல்ல வேண்டும்.
என்னுடைய இலக்கிய பங்களிப்பு என்பது எனது குடும்பம் சார்ந்தது. புலவர்மணி ஆமு ஷரஃபுதீன் பாட்டன் அவருடைய மூத்த பேரன் நான். அதைத் தொடர்ந்து மாமா காப்பிய ஜின்னா ஷரஃபுத்தீன், மற்ற மாமாக்கள் கூட அவர்கள் பிரபல்யம் அடையவிட்ட என்னுடைய மூத்த மாமா நயீம் ஷரஃபுத்தீன், இவர்கள் எல்லோருமே கவிதை லாவகம் எழுதக்கூடியவர்கள். ஒன்றை நான் சொல்ல வேண்டும், எனக்கு பதிமூன்று வயதாக இருக்கும்போது புலவர்மணி ஆமு ஷரஃபுத்தீன் அவர்கள் அவர் கைப்பட எழுதி ஒரு வெண்பயனை தந்தார். என்னை விட மேலாய் இனிய Tamil ஆய்ந்துணர்ந்து பன்னு புலவன பாரினிலே மின்னுவையே கன்று உதவும் கனியதழின் வாழை போல் நின்று விளங்கன் நியாஸ். இது எனக்கு அது ஆசீர்வாதமாக பதிமூணு வயதில் தந்த அந்த ஆசீர்வாதத்தை இன்னமும் நான் அதை ஆசீர்வாதமாக கருதுகிறேன். அதன்படியாக நான் கவிதை எழுதுகிறேன். இன்னும் நான் ஒரு நூல் வெளியிடவில்லை. இன்ஷா இந்த மாநாட்டில் நான் அந்த நூலை வெளியிடலாம் என்றிருந்தேன். சில சில காரணங்கள் அது முடியாமல் போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் அந்த நூலை வெளியிட இருக்கின்ற கவிதை நூலை. அறுபத்தி மூணு வயதில் நூல் வெளியிட வேண்டிய இருக்கிறேன். அடுத்ததாக அந்த நான் இலக்கிய பங்களிப்பு என்ற வகையில் நிறைய எழுதியிருக்கின்றேன். கவிதைகள் மட்டுமல்ல, கட்டுரைகள், விமர்சனங்கள் எழுதியிருக்கின்றேன். அடுத்தது Tamil இல கொழும்பு தமிழ்ச்சங்கத்தினுடைய முக்கிய அங்கத்தவர்களாக இருக்கின்றேன். அங்குள்ள கலை இலக்கிய சம்பவங்கள் எல்லாவற்றிலுமே என்னுடைய பங்களிப்பும் இருக்கின்றது.
நின்று இலங்கு நியாஸ் என்று புலவர்மணி ஆபு சரப்தீன் சொன்ன பேரன், உங்களது கவிதை நூலும் வர வேண்டும். நான் இதை கேட்டது காரணம் அதுதான். ஏனென்றால் மாநாட்டிலே பல நூல்கள் வெளியிடப்பட இருப்பதாக அறிகின்றோம். அந்த வகையிலே இலங்கை பிரதிகள் ஏதாவது அங்கு வெளியிடப்படுகின்றனவா, வெளியிடப்பட இருக்கின்றனவா என்கின்ற செய்தியையும் நீங்கள் இதிலே நிறைவாக சொல்ல வேண்டும்.
ஒரு இருவர் அதை சம்பந்தமாக நேரடியாக நான் என்ன என்ன தொடர்பு மூலமாக இல்லாமல் நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஒன்று அல்ல இரண்டு பேருடைய நூல்கள் வெளிவர இருக்கின்றன. துரதிருஷ்டவசமாக என்னுடைய நூல் அது வெளிவரவில்லை.
பேராசிரியர் அகமது மரைக்கார் நேரடியாகவே என்ன கோல் எடுத்து என்னுடைய புத்தகம் வர வேண்டும் என்று கேட்டார். ஆனால் நான் இந்த பதிப்பகத்தாருடைய சில தவறும் காரணமாக அது இல்லாமல் போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் இது வர வேண்டும். அடுத்தது இந்த இந்த மாநாட்டில் யாராவது இலக்கிய படைப்பாளிகளுடைய நூல்கள் வெளியிடப்பட்ட நூல்களாக இருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடன் கொண்டு சென்றால் அதனையும் வந்து வருகின்ற பேராளர்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதனை நான் அறிவித்திருக்கின்றேன்.
நிறைவாக நியாஸ் ஏ சமத் அவர்களே, ஒரு இணைப்பாளர் என்ற வகையிலே, இணைப்பாளர்களில் ஒருவர் என்ற வகையிலே, இலங்கை இஸ்லாமிய இலக்கியவாதிகளுக்கு, இலங்கை Tamil இஸ்லாமிய இலக்கியவாதிகளுக்கு, கலந்து கொள்ள இருக்கின்ற பேராளர்களுக்கு, கலந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற இலக்கியவாதிகளுக்காக நீங்கள் சொல்லுகின்ற மாநாடு குறித்து சொல்கின்ற செய்தி என்னவாக இருக்கும்?
ஓ இந்த மாநாட்டில் பங்கு பற்றுவது ஒரு சிறப்பான விஷயம். கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பேருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. உண்மையாகவே அவர்கள் இலங்கைக்கான பேராளர்களாக ஐம்பது பேர் லிமிட் பண்ணியிருந்தார்கள். அதை வைத்துக்கொண்டு நான் ஒரு கால வரையறை வைத்தோம். அதில் ஐம்பத்தாறு பேர் வந்தார்கள். அவர்கள் யாரை த தள்ளிவிடுவதென்று இல்லாமல் நாங்கள் ஐம்பத்தாறு பேரையும் சேர்த்து அவர்களிடம் கேட்டுக்கொண்டோம். அவர்கள் அதுக்கு சம்மதித்தார்கள். இன்னும் நிறைய பேர் வருவதற்கு ஆசையாக இருக்கிறது. என்னோட அவருடைய லிமிட்டேஷன் என்ன சொன்னால், மெட்ராஸ் திருச்சியை சாரி சென்னையை போல இல்லாத திருச்சியில் உள்ள அந்த அக்கமடேஷன் அதுகளுக்கு எல்லாம் கொஞ்சம் கஷ்டமான நிலைமை இருக்கும்னு நினைக்கிறேன். உ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும், இந்திய பேராளர்கள் அனைவரையுமே எம்ஐடி பொறியியல் கல்லூரியில் உள்ள மாணவர் விடுதியில் தான் தங்க வைக்கிறார்கள். இலங்கை பேராளர்களை நல்ல சொகுசான ஹோட்டல்களில் தங்க வைக்கிறார்கள். அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கை பேராளர்களுக்கு எந்த ஒரு கட்டணத்தையும் அவர் அறவிடவில்லை. மூன்று நாட்கள் இடவசதி, சாப்பாடு எல்லாமே இலவசமாக செய்கின்றார். அது நமக்கு நமது படைப்பாளிகளுக்கும் பேராளர்களுக்கும் செய்கின்ற பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
உதவியாகவும் கௌரவமாகவும் அது இருக்கின்றது.
கௌரவம் கௌரவம் கௌரவம்.
உண்மையிலே அயல்நாட்டு மக்களை நேசிக்கின்ற, வரவேற்கின்ற ஒரு பண்பினுடைய வெளிப்பாடாகவும் நாங்கள் அதனை பார்க்கலாம். எது எப்படியோ மாநாடு சிறப்பாக அமைய வேண்டும். இந்த மாநாட்டுக்காக உழைக்கின்ற இஸ்லாமிய இலக்கிய கழகம் மற்றும் அதனுடைய உழைப்பாளர்கள் அனைவரையும் நாங்கள் இந்த வேளையிலே பாராட்டுவோம், வாழ்த்துகின்றோம். இல இலங்கையினுடைய இணைப்பாளராக டாக்டர் வைத்திய கலாநிதி தாசி முகமது அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்றவர் நியாஸ் ஏ சமத் அவர்களே, சிரமம் பாராத இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களுடைய மாநாடு தொடர்பான விளக்கங்களை அளித்தமைக்காக எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
நன்றி. மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்த இந்த பிரை டிவிக்கும் அடுத்தது நண்பர் முல்லை முஸ்ரிஃபா அவர்களுக்கும் என்னை அழைத்து இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைவே இலக்கியம், இலக்கியம் வெல்ல வேண்டும், இலக்கியம் வாழ வேண்டும், இலக்கியத்தின் ஊடாக மானுட நேயம் வளர வேண்டும். நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு பிறைவெளியில் சந்திப்போம். பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். அனைவருக்கும் நன்றி.